ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? நான் இன்றைக்கி உங்களுக்காக சுபலதாவுடைய ஒரு புது நாவலோடு வந்திருக்கேன். நாவலின் பெயர் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை. அத்தியாயம் 1. சாமி அறையில் சாமி படங்களை துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து, சாமி படங்களுக்கு 2 கன்னி பூவை நறுக்கி வைத்து, குத்து விளக்கில் மஞ்சள் குங்குமம் வைத்து திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இப்படி சாமி கும்பிட தயாராக எல்லாம் செய்து கொண்டு இருந்தாள் அந்த வீட்டின் கடைசி பெண் உயர்வதி. அதிகாலை 5 மணி ஆகிவிட்டது, இன்னும் என்ன செய்கிறாய் என்று அவள் அம்மா இந்திரவதி கேட்பதற்குள் எல்லாம் தயாராக வேண்டும் என்று வேகமாக செய்தாள் உயர்வதி. பின்னே அம்மா மட்டும் என்றால் சமாளித்து விடுவாள். கூடவே அவள் அண்ணன் வருவானே, என்ன செய்வது? இந்த வீட்டில் அவளும் அவள் தம்பி ஏரனும் பயப்படும் ஒரே ஆள் அவள் ரெண்டாவது அண்ணன் புலிக்கோன்தான். அது எப்படித்தான் அப்பா அண்ணனுக்கு இப்படி பெயர் வைத்தாரோ தெரியலை. உண்மையில் அவன் நடையும் பார்வையும் கம்பீரமும் புலியைப் போல்தான் இருக்கும். வெறும் புலிக்கே பயப்படுவோம். இவன் புலிக்கோன், அதாவது புலிகளின் அரசன். அது யாருங்க? எனக்கு தெரியல. அடியே உயிரு, எல்லாம் ரெடியா என்று அம்மா இந்திரவதி கேட்க, ம் ஓகே ஓகே வரலாம் என்றவள் எல்லாம் சரியா செய்திருக்கேனா என்று ஒரு பார்வை பார்த்தாள். அதற்குள் அண்ணன் புலிக்கோன் வந்துவிட்டான். அந்த காலை நேரத்தில் குளித்து 4 முழம் வேட்டி கட்டி மேலே ஒரு ஆம்கட் பனியன் போட்டு இருந்தான். அங்கே வந்த இந்திரவதி மகளை இழுத்து, இது என்னடி என்று கேட்க நாக்கை கடித்து கொண்டவள் தப்பு தப்பு என்று கன்னத்தில் போட்டுக்கொண்டு ஓடிப்போய் கூடத்தில் மாட்டியிருந்த தாத்தா பாட்டி அப்பத்தா பூட்டன் பூட்டி என்று அவர்களுடைய மூதாதையர்கள் படம் வரிசையாக மாட்டப்பட்டு இருந்தது. அவற்றை துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்தவள் பூ வைக்க மறந்துவிட்டாள். அதுதான் பூக்களை எடுத்து படத்தின் மேல் இருந்த ஆணியில் வைத்தாள். அண்ணனை பார்க்கவே இல்லை. பார்த்தால்தானே பயம் வரும். புலிக்கோன் மற்ற விசேஷ நாட்களில் சாமி கும்பிடுவதை விட எப்போதும் வருடத்தில் ஒரு நாள் இன்றுதான் அவன் அதிகம் சாமி கும்பிடுவான். ஏனென்றால் வருடத்தின் ஒரு நாளில் வருடத்தின் 365 நாளில் இன்று ஒரு நாள் தான் அவன் அவனுக்காக வாழும் நாள். கடந்த 12 வருடமாக இந்த நாளில்தான் அவன் மிகவும் உற்சாகமாக இருப்பான்.
புலிக்கோன் விளக்கேற்றி சாமி அறையில் சாமி கும்பிட்டவன் பிறகு வெளியே வந்து முன்னோர்களின் படங்களுக்கு சூடம் சாம்பிராணி காட்டி அவனின் முன்னோர்களை வணங்கி எழுந்தான். எழுந்தபோது அவனுடைய பாட்டனாரின் படத்திலும் பாட்டியின் படத்திலும் இருந்த பூ கீழே விழுந்தது. நல்ல சகுனம் என்றார் இந்திரவதி. அதே சமயம் பாட்டியும் உத்தரவு கொடுத்துருக்கு என்று உயர்வதி சொல்ல, ஆமா நல்லதுதான், ஆனா என்னன்னு தான் தெரியலை என்றார் இந்திரவதி. சரிடா நீ கிளம்பு, நான் வெளியே போய் பார்க்கிறேன் என்று இந்திரவதி வெளியே போய் வெளிகேட்டின் இருபுறமும் பார்த்துவிட்டு வரலாம் என்றார். அது கிராமங்களில் சகுனம் பார்ப்பது. ஏதாவது நல்ல காரியத்துக்கு வெளியே போகும்போது வெளியே நின்று ஒருத்தர் பார்த்து சகுனம் நன்றாக இருந்தால் சொல்லுவார்கள். அதன் பிறகுதான் வெளியே போகும் ஆணோ பெண்ணோ போவார்கள். அப்படித்தான் புலிக்கோனும் தன்னுடைய வண்டியில் ஏறி கிளம்பினான். உள்ளே வந்த இந்திரவதி, உயிரு சீக்கிரம் போய் ஒரு சோறு குழம்பு வச்சுட்டு காப்பி தண்ணியை போடு, நேரமாச்சு, 7 மணிக்கு கொடி அசைச்சிருவாக, சீக்கிரம் என்றாள். உயர்வதி முணங்கி கொண்டு, ஏம்மா இது நியாயமா? வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த மருமக தூங்குது, எனக்கு மூத்தவ கல்யாணமாகி போனவ தூங்குது, எல்லாரும் தூங்குறாங்க, நீ என்னடான்னா என்ன வேலை செய்ய சொல்ற என்று கேட்க, சரி செய்யாத, நான் போய் சமைக்கிறேன், நீ 5-6 மாட்டு சாணி அள்ளி கூட்டி பெருக்கி கழுவி விட்டு அதுகளுக்கு தீவனம் வச்சுட்டு வா, முன்னாடி சொன்னதை விட இது ரொம்ப மோசம், இதுக்கு அதுவே பரவாயில்லை என்றவள் அடுப்படிக்குள் போய்விட்டாள். இந்திரவதி பின்பக்கம் மாட்டு வேலைகளை கவனிக்க போய்விட்டார். அறைக்குள் அவங்க குடும்ப விவரத்தை பார்த்துவிட்டு வருவோம். 2 தலைமுறைக்கு முன்பு நன்றாக வாழ்ந்த குடும்பம் அந்த குடும்பம். அதற்கு ஒரே சாட்சியாக இருப்பது அந்த வீடு மட்டும்தான். அந்த காலத்து மச்சு வீடு, பெரிய வீடு, முன்புறம் கம்பி போட்ட 2 அடுக்கு தாழ்வாரம், அதன் ஒரு பக்கத்தில் மரப்படி, மாடிப்படி ஏறணும். தாழ்வாரத்திலிருந்து உள்ளே போனால் பெரிய கூடம், மச்சு அடைத்து அங்கிருந்த கதவு வழியாக உள்ளே போனால் பெரிய முற்றம். முற்றத்தின் இருபுறமும் 3 3 அறைகள் இருக்கும். முற்றத்தில் இருந்து வெளியே போனால் பெரிய சமையல் அறை ஒரு புறம், மறுபுறம் சாப்பாட்டு பகுதி. அடுப்படியில் இருந்து வெளியே போனால் பின்புற தாழ்வாரம், பின்னாடி பின்னாடி தோட்டம். தாழ்வாரத்திற்கு அந்த பக்கம் வரிசையா 2 பாத்ரூம், டாய்லெட், பைப்பு வசதிகளோடு இருந்தது. அந்த பக்கம் போனால் சற்று தள்ளி மாட்டுக்கூடம், தோட்டம், வைக்கோல் போர், ஆக கடைசி குப்பைக்கிடங்கு இருக்கும். வாங்க. இந்திரவதி மாட்டை இரவு கட்டியிருந்த இடத்தை விட்டு தள்ளி இடமாற்றி கட்டினார். அடடா, இது என்ன அழகா பெரிய கூரை வீடு மாதிரி இருக்கு, 2-3 இருக்கு, வாங்க போய் பார்ப்போம். செவ்வக வடிவில் நல்ல நீள அகலமாக இரு பக்கமும் பக்கத்துக்கு 3 என்று இரண்டு பக்கமும் கல்லுக்கால் ஊன்றி குறுக்கே பெரிய நீளமான கட்டைகளை கல்லுக்காலின் மேற்புற பள்ளத்தில் வைத்திருந்தார்கள். அதன் மேல் குறுக்கும் நெடுக்குமாக கட்டை வைத்து கட்டியிருந்தார்கள்.
அதன் மேல் வைக்கோலை போட்டு மேய்ந்து வைத்திருந்தார்கள். அதாவது ஓட்டு வீடு கூரை வீடு மாதிரி வடிவத்தில் அமைத்திருந்தார்கள். இது பழைய காலங்களில் ஆடு மாடு நனையாமல் இருக்க பயன்படும். அதே சமயம் வைக்கோல் போர் கீழே இருந்தால் வீட்டில் உள்ள மாடுகள் நினைத்த நேரத்தில் தின்று பிடுங்கி கீழே போட்டு வீணாக்கிவிடும். அடுத்த வீட்டு மாடு வந்து தின்றுவிட்டு போய்விடும். இப்படி உயரத்தில் வைத்தால் மழை காலத்தில் உபயோகமாக இருக்கும். அதற்கென்று ஒரு குச்சி வைத்திருப்பார்கள். அதை வைத்துத்தான் உயரத்தில் இருக்கும் வைக்கோலை பிடுங்கி போடுவார்கள். அந்த மாதிரி 3 வைக்கோல் போர்கள் இருந்தது. விவசாய காலங்களில் மாடு வளர்ப்பவர்கள் வாங்கி இப்படி வைத்து கொள்வார்கள். இந்திரவதி ஒவ்வொரு வேலையாக பார்த்து கொண்டு இருந்தார். 6 மணி ஆயிடுச்சு என்று பால்கார பாண்டியை பார்த்ததும் தெரிந்தது. வா பாண்டி, இன்னைக்கு நம்ம 2 பேரும் தாண்டா பால் பீச்சணும் என்றார். ஆமாத்தா, புளியண்ணே கிளம்பிருச்சு. அவன் 5 மணிக்கே போயிட்டான். நான் உள்ளூர் பாலை எடுத்து அனுப்பிட்டு எங்கேயாவது ஓரிடமா நின்று அண்ணன் ஜெயிக்கிறத பார்க்கணும் என்றான். ஆமாடா, வருஷா வருஷம்தான் ஜெயிக்கிறான், அவனுக்கு ஒரு விடிவு காலம் வரமாட்டேங்குது போ என்றார். விடுங்காத்தா, நேரங்காலம் கூடி வந்தால் எல்லாம் சரியாக வரும். என்ன என்ன பெரியண்ணே கொஞ்சம் உதவியாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் என்றான் பாண்டி. அவர்கள் இருவரும் பால் வீச்சி கொண்டே பேசினார்கள். உதவி செய்யாட்டி பரவாயில்லடா, உபத்திரவம் பண்ணாமல் இருந்தான்னா பத்தாதா? புருஷன்தான் அப்படின்னா பொண்டாட்டி சொல்லவே வேண்டாம். சத்தமாக சொல்லாதாத்தா, அப்புறம் நான் பஞ்சாயம் பண்ணவே முடியாது என்று பயந்தான் பாண்டி. என்னமோ போடா பாண்டி, சொந்த நாத்தனார் மகன்னு ஒன்றும் சொல்லாமல் கேட்காம கட்டிட்டு வந்தேன். அவ நாட்டாம தான் இங்கே ரொம்ப பெருசாக இருக்குடா. தனியாக போங்கன்னு விரட்டினாலும் போக மாட்டேங்கிறா. எப்படி போவாக? 3 நேரமும் ஆக்கி கொட்ட நாத்தனார் இருக்கிறாக. வீட்டு வேலை காட்டு வேலை பார்க்க மாமியார் நீங்கள் இருக்கீங்க. தட்டுக்கு சோறு வந்துடுது, அப்புறம் எதுக்கு தனியாக போகணும்? உன் மகன் ஆயிரக்கணக்காக சம்பாதிச்சு இந்நேரம் ஆத்தா சம்பாதிச்சிருந்தா இந்நேரம் ஆத்தா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. உன் மகன் 200 ரூபாய்க்கு வேலை பார்த்தா 300 ரூபாய்க்கு குடிக்கிற ஆள், அப்புறம் அது சம்பாத்தியத்தில் எப்படி தனியாக போகிறது என்று அங்கே வந்த உயர்வதி சொல்ல, அடி போடி கூறு கட்டவாளே, என் மகன் 300 ரூபா சம்பாதிச்சா 200 குடித்தாலும் 100 உன் அன்னிகாரி கைக்கு தான் போகுது, அவ சும்மா அப்படி சொல்கிறாடி என்றார் இந்திரவதி. பாண்டி பால் எடுத்து கொண்டு போகவும் பால் கணக்கை எழுதி கொண்டு போனாள் உயர்வதி. என்னடி சமையல் முடிஞ்சிருச்சா? ஆமாம். உன் அக்கா எந்திரிச்சிட்டாளா? இப்போத்தான் எழுப்பி விட்டேன். ராத்திரி நாடகம் பார்த்துட்டு எத்தனை மணிக்கு வந்தாளுக?
என்று அம்மா கேட்க, தெரியல, 3 மணிக்கு வந்திருப்பாங்க என்றாள். சரி சரி, சீக்கிரம் போய் எல்லாரையும் எழுப்பி விடு, நேரமாச்சு, கொடி ஆட்டுறதுக்குள்ளே போகணும். எல்லாரும் ஒரே இடத்துல நில்லுங்கடி, போன வருஷம் மாதிரி தேடிக்கிட்டு அலைய முடியாது. ஆமாம் சொல்லிவிட்டேன் என்றார். உயர்வதி வீட்டிற்குள் போகும்போது எல்லாரும் எழுந்து கிளம்பினார்கள். கிளம்புறதுனா ஒன்றும் பெருசாக இல்லைங்க, எழுந்து பாத்ரூம் போய் பல்லு விளக்கி முகங்கழுவி காப்பி குடிச்சிட்டு கிளம்புறது தான். வண்டி பந்தயம் பார்க்கத்தான் கிளம்புறார்கள். உயர்வதியும் அதற்குத்தான் கிளம்பினாள். அப்பாவும் பெரிய அண்ணனும் எழுந்து கிளம்பி போய்விட்டார்கள். அப்பா தன்னுடைய சைக்கிளிலும் அண்ணன் TVS XL வண்டியிலும் கிளம்ப, என்னங்க நானும் வாரேன் என்று அவன் மனைவி நர்மதாவும் பிள்ளைகளும் கிளம்ப, நீங்கள் எல்லாரும் நடந்து வாங்க, நான் கிளம்புறேன் என்று ஓடிவிட்டான். பின்னே பொண்டாட்டி பிள்ளைகளை மட்டும் கூட்டி போனால் திருவிழாவுக்கு வந்திருக்கும் அக்கா சும்மா விடுமா? ஏண்டா இந்த வீட்டில் உன் பொண்டாட்டி மட்டும்தான் இருக்காளா? ஏன் நாங்களும் தானே போகணும், எங்களை விட்டுட்டு உன் பொண்டாட்டியை மட்டும் கூட்டிக்கிட்டு போகிற என்று அக்கா ஆரம்பித்து விட்டால் மறு வருஷம் திருவிழாவுக்கு வரும் வரை அதைத்தான் சொல்லி காட்டும். அதற்கு பயந்துதான் ஓடுகிறான் அந்த பெரிய குடும்பத்தின் தலைவர் வள்ளியன். அவர் மனைவி இந்திரவதி. அவர்கள் வம்சத்தில் பெரும்பாலும் எல்லாருடைய பெயர்களும் இலக்கிய பெயர்களாகத்தான் இருக்கும். அவர்களுக்கு 3 பெண்கள் 3 ஆண்கள். மூத்த மகள் நிரல்வதி. அவளை பக்கத்து ஊரில் கட்டி கொடுத்து அவள் கணவன் பாலன் கொத்தனார் வேலை பார்க்கிறான். அவளுக்கு 2 பெண்கள், பாவரசி, பாமதி. பாவரசி இப்போது கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படிக்கிறாள். பாமதி +2 படிக்கிறாள். அதற்கு அடுத்தவன் வேந்தர் கோன். இந்த குடும்பத்தின் மூத்த ஆண்மகன். இந்த குடும்பத்துக்கு தலைமகனாய் இருந்து பொறுப்பா பார்த்துக்குவான் என்று அந்த பெயர் வைத்தார். அவனும் கொத்தனார்தான். தொழில் நல்ல தொழில்தான், ஆனால் வணங்கி வேலை பார்க்கணுமே. அவன் மனைவி நர்மதா அத்தை மகள். காதலிக்கிறேன் பேர்வழி என்று ஊர் சுத்தியதுதான் மிச்சம். அத்தை வீடே கலகலத்து போய் இருக்கு. அங்கே போய் பொண்ணெடுத்தா என்ன கிடைக்கும்? எதுவும் இல்லாமல் காதில் போட்டிருந்த தோடுதான். அத்தோடு வந்துவிட்டாள். வந்தாலும் வந்தா சரியான ராங்கி பிடிச்சவ, சண்டைக்காரி. தெரியாம அவகிட்ட வாயை கொடுத்தோம் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. அவ வாய்க்கு பயந்து சொந்த பந்தம் தறிகட்டு ஓடும். அவர்களுக்கு 2 பிள்ளைகள். அடுத்தது 3வது மகன்தான் புலிக்கோன். அவன் +2 வரை படித்தான். அதற்கு மேல் படிக்க வசதி இல்லை. அப்பா உடல் சுகமில்லாமல் போய்விட்டது. அண்ணன் பொறுப்பில்லை. எனவே படிப்பை நிறுத்திவிட்டு 17 வயதில் வயலில் கால் வைத்தவன் இன்று வரை அவன்தான் இந்த வீட்டில் உள்ள இத்தனை பேரின் வயிறும் வாடாமல் பார்த்து கொள்கிறான். அடுத்து 4வது பெண் அருமவதி. அவளும் +2 வரை படித்தாள். 2 வருடத்திற்கு முன் கட்டி கொடுத்தார்கள். பெரிய மகன் பண்ணின குளறுபடியால வயிற்றில் பிள்ளையோடு அப்பா வீட்டிற்கு வந்தாள்.
பிள்ளை பிறந்து ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது. இன்னும் புருஷன் வீடு போகலை. ஐந்தாவது பெண் தான் உயர்வதி. +2 முடித்துவிட்டு வீட்டு வேலை செய்கிறாள். ஆறாவது பையன்தான் ஏரன். தற்போது கல்லூரியில் படிக்கிறான். இவ்வளவு பெரிய குடும்பத்தின் நல்லது கெட்டது, வரவு செலவு, காதுகுத்து, கல்யாணம், கோவில் திருவிழா, வரி வம்பு எல்லாம் புலிகோன்தான் சமாளிக்கிறான். 10 நாள் திருவிழா. இன்று 9ஆம் நாள் திருவிழா. இன்று காலை எப்போதும் மாட்டு வண்டி பந்தயம் நடக்கும். சிவகங்கை மாவட்டத்தில் மாட்டு வண்டி பந்தயம், ஜல்லிக்கட்டு ரொம்ப ஃபேமஸ். எல்லார் வீட்டிலும் பெரும்பாலும் கிராமங்களில் மாடுகள் வளர்ப்பார்கள். மாட்டு வண்டி பந்தயம் திருவிழாவில் முக்கியமான பகுதி. அதுவும் அவர்கள் ஊரில் இந்த மாட்டு வண்டி பந்தயம் ரொம்ப விசேஷம். ஏன்னா ஊரின் பெரிய வீட்டு ஆட்களே வண்டி பந்தயம் நடத்துவார்கள். அவர்கள் வீட்டிலும் பந்தய மாடுகள் வளர்க்கப்படும். உள்ளூரில் நடக்கும் பந்தயத்தில் உள்ளூர் மாடு ஜெயிக்காவிட்டால் துப்பி விடுவார்களே. எனவே வெளியூர் மாடுகளோடு போட்டி போட்டு ஜெயிக்க ரொம்பவும் மெனக்கடுவார்கள். பரிசு தொகையும் எல்லா ஊரை காட்டிலும் இங்கே அதிகம். வண்டி பந்தயம் இரு பிரிவாக வைப்பார்கள். பெரிய மாட்டு பந்தயம், சின்ன மாட்டு பந்தயம் என்பார்கள். தனித்தனியாக பரிசு தொகை அறிவிப்பார்கள். அடுத்தது கடைசியாக குதிரை வண்டி பந்தயம் நடக்கும். பெரும்பாலும் நாடகம், கச்சேரி, ஆடலும் பாடலும் இதை விட இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை அதிகம் ஆண்கள் பெண்கள் விரும்புவார்கள். கோவில் பொட்டலில் ஆரம்பித்து ஊருக்குள் பஸ் போகும் தாரோடு வழியாக போய் விளக்கில் திரும்பி கோவிலுக்கு வரணும். அதுதான் வண்டி பந்தய எல்லை.